கடகம். கடகராசிக்காரர்களுக்கு பெரிய ரிலீஃப் என்பதை போன ஆங்கில புத்தாண்டுலையும் சொன்னேன், இந்த சனி பெயர்ச்சியிலையும் சொன்னேன். இந்த தமிழ் புத்தாண்டு படிப்படியாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஐயா 2, 8 வந்து ராகு கேதுக்கள் வருகிறார்களே அப்படின்னு பார்த்தா கூட அது கூட பெரிய சோதனைகளை சர்வ நிச்சயமாக கொடுக்காதுங்க. இப்போது 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். 12ஆம் இடத்துல கோச்சாரத்தில் அவர் வந்து 6, 12ஆம் இடங்களை சுபத்துவப்படுத்தும் போது நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் தூர வேலை கிடைக்கும். வெளிநாட்டிற்கு போக வேண்டும், வெளிமாநிலத்திற்கு போக வேண்டும், தூர இடங்கள்ல மெட்ராஸில் இருக்கிற பெங்களூர்ல வேலை கிடைக்கணும், தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போகணும், குறிப்பாக கிழக்கு தேசத்தில் போய் பிழைக்கணும், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் போய் பிழைக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே கடகராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் தூர இடங்களில் கிடைக்கக்கூடிய தன்மைகள், பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள். ஒன்று 12ல் இருக்கக்கூடிய குரு வந்து செலவுகளை கொடுப்பார் என்பது உண்மை, அதுவும் சுப செலவுகளை கொடுப்பார் என்பது உண்மை. வருடத்தின் முதல் மாதத்திலேயே குரு 12ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அப்ப சுப செலவுகளை கொடுப்பார்னா என்ன நடக்கும்? 4ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையா? வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே இருக்கிற பழைய வண்டியை வித்துட்டு புது வண்டியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பைக்கை வித்துட்டு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கடனை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல விதமான பொருள் வரவு வந்து கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புன்னு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. ஒரு உறுத்துகின்ற கடனை சொல்றோம் இல்லையா, இஎம்ஐ கடனை விட்டுருங்க. அதாவது ஒருத்தர்கிட்ட காசு வாங்கினேன், வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறேன், ஒண்ணுமே பண்ண முடியல என்கின்ற மாதிரியாக இருப்பவர்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சோர்ஸில் பணம் வந்து, அல்லது வீடு நிலம் போன்றவைகளை ஒட்டு மொத்தமாக இப்படி பண்ணிடலாம், ஒரு செட்டில் பண்ணிடலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செட்டில்மெண்ட் இந்த வருஷத்துல சர்வ நிச்சயமாக நடக்கும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகளை கண்டிப்பாக தரமாட்டார். ஏற்கனவே உங்களுக்கு அவர் 7ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் இருந்து இப்பத்தான் அஷ்டமச்சனியாக இருந்து கடகராசிக்காரர்களை பெருத்த சோதனைக்கு உள்ளாக்கிவிட்டு இப்போது வெளியே போயிருக்கிறார். சனியால் எந்த விதமான தொல்லைகளும் இல்லை. 8ல வரக்கூடிய ராகு ஏதாவது கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சில நேரங்களில் அந்நிய மத இன மொழி பேசுகின்றவர்கள், உங்களுடைய இனத்துக்காரர் அல்லாத உங்களுக்கு ஆணுக்கு பெண்ணால் பெண்ணுக்கு ஆணால் சில சங்கடங்களை கொடுப்பார். எதிர்த்தரப்பால் சில சங்கடங்களை கொடுப்பார். உங்க மதத்திற்கு ஆப்போசிட்டானவர், உங்களுடைய இனத்திற்கு ஆப்போசிட்டான யாராவது ஒருத்தர் மூலமாக ஏதாவது ஒரு அகலக்கால் வச்சு பண வரவுகள், பண விஷயங்கள்ல ஏதாவது ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வரும். இதை தவிர பெரிய சோதனைகள் எதுவும் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்காது. அஷ்டமச்சனியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய 3 நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்களும் கடுமையான படாத பாடுபட்டீர்கள் இல்லையா, அவர்கள் எல்லாருக்குமே ஒரு தெளிவுகள், விடிவுகள் நிச்சயமாக வரும். கடகராசிக்காரர்கள் கவலைப்பட வேண்டாம். எதிலையும் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், எதிரிலையும் ஒரு புதிய மாற்றம் இருக்கும். எல்லாவற்றிலும் நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய சோதனைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்துவிட்ட நல்ல தமிழ் புத்தாண்டுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு.